ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆக்ராவில் இருக்கோம். நம்ம ஆப்பிளுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வந்துட்டோம். ஏன்னா ஆப்பிளுக்கு வண்டி வந்து நிறையா அங்கேயே லோட் ஆகாமல் நிற்கிது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால தான் சரி உருளைக்கிழங்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. உருளைக்கிழங்கு வந்து நம்ம லோடுக்குமே விட்டுட்டோம். லோடு ஏற்றுற ஏசி குடோனில் தான் இருக்கிறோம். நம்ம என்ன ஒரு லோடு ஏற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு ஏற்றுறோம். காலையிலே வந்தோம், வந்து சமைச்சு சாப்பிட்டோம். இன்னும் ஆனால் ஆக்ராவில் உருளைக்கிழங்கு ஏற்ற வந்து இவ்வளோ லேட்டானது இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு. நம்ம வந்த டைமுக்குலாம் இந்நேரம் வண்டி கிளம்பி போயிருக்கணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி ஒன்று ஆகுது. நம்ம கிளம்பி போயிருக்கணும். ஆனால் வண்டியில் இன்னும் ஒரு மூட்டை கூட ஏற்றவே இல்லை. கேட்டால் இன்னும் ரெடி ஆகலை மாலு அப்படின்றாங்க. வெளியில் இருக்கிறத பேக் பண்ணுவாங்களா என்னன்னு ஒன்றுமே தெரியலை. இப்போ இந்த சின்ன வண்டி இப்போ தான் வந்துச்சு, இதுக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம வண்டி பாருங்கள், சட்டையெல்லாம் கட்டி சைடில் நின்றுட்டுருக்கு. வெயில் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் முடியலை ரொம்ப அப்படியே. இப்போ அது அந்த ரூமை திறந்தாங்கன்னா தான் போய் அந்த ரூமில் இருக்கலான்னு பார்க்குறேன். வெயில் கொளுத்தி எடுக்குது, மயக்கம் போட்டு கீழே வந்துடும் போல், அந்த
இதெல்லாம் ஒரு ஊர்னு இங்க வந்து சைக்கிள் சொல்ற சனியனே சனியனே.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
அளவுக்கு வெயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மெயின் ரோடுக்கு பக்கத்துலேயே தான் உள்ள லோடு ஏற்றுறோம். இது வந்து சம்சாபாத். நம்ம லோடு ஏற்ற வந்த இடம் பார்த்தீங்கன்னா சம்சாபாத். ஆஃபீஸும் இங்கே சம்சாபாத்லேயே தான் இருக்குது. அப்புறம் சின்னதாக கார்டன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஓ, பச்சை மிளகா. இந்த இந்த வண்டி வந்து ஃப்ரெண்ட்ஸ் பச்சை மிளகா லோடு ஏற்றிட்டு வந்திருக்கு. எல்லாம் பாருங்க மேலே ஏறி என்னடா எடுத்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா பச்சை மிளகா வண்டியில் இருக்கு போல், அதை எடுத்துட்டு இருக்காங்க பாருங்க மேலே. ஆல்ரெடி ஒருத்தங்க வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாம் எடுத்து பாக்கெட்டில் வச்சிட்ருக்காங்க. ரூமை திறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போ போயிட்டு சில் பண்ணுவோம். வந்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து உருளைக்கிழங்கே இல்லை. நான் இங்கே நிறைய டைம் ஆக்ரால வந்து உருளைக்கிழங்கு ஏற்றிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரீயாக இருந்த குடோனை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வேறு இவர் கீழே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் அந்த அளவுக்கு மேலே இதில் லோடே இல்லை போல். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இப்போ கூலர் இங்கே வந்து நம்ம ஏசி உள்ளே ஓடிட்டுருக்கு. வெளியில் வந்து ஓப்பன் இந்த டோர் இந்த டோர் இருக்குல்ல, இந்த டோரை ஓப்பன் பண்ணி விட்டுட்டா இந்த ஃபேனை போட்டு விட்டுறாங்க. இது எதுக்காக போடுறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்னென்னா, ஒரு பெரிய மால், நகைக்கடை அந்த மாதிரி போனாலும் இது பார்த்துருக்கேன். ஏசி இருக்கிற இடத்துல நான் என்ன நினைக்கிறேன்னா, கதவு ஓப்பனில் இருக்கும்போது ஆஃபில் தான் இருக்குது, சாரி க்ளோஸில் இருக்கும்போது ஆஃபில் இருக்குது, ஓப்பனில் இருக்கும்போது மட்டும் அதை போட்டு வைக்கிறாங்க. கூலிங் வெளியில் போகக்கூடாது அப்படின்றதுக்காக போடுறாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தெரிஞ்சுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காலையிலேருந்து வெயில் அடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு லோடு ஏற்றுறதுக்கு முன்னாடி வரைக்குமே வெயில் போட்டு அப்படியே வண்டியில் உட்கார முடியல, அந்த அளவுக்கு வெயில் அடிச்சது. நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். நமக்கு லோடு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணாங்க, வண்டி ரிவர்ஸ் விட்டோம், அப்போ ஆரம்பித்த மழை இன்னும் அப்படியே இருக்க இருக்க அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். தார்பை போட்டு போட்டு அப்படியே இன்ச்சு ஏற்றிட்டே இருந்தாங்க, அப்படியே தார்பை தள்ளிட்டே வந்துட்டே இருந்தோம். ரெண்டு பேருமே நனைஞ்சிட்டோம். இப்போ ரொம்ப அப்படியே ஃபுல்லாக மழை வந்தாலும் ஏற்றுறதே விட்டுட்டாங்க. நம்ம வந்த நேரத்துக்குலாம் இன்ன இப்போ இவ்வளோ நேரத்துக்கு நம்மளாம் கிளம்பி போய் லோடு ஏற்றி எப்படியா இருந்தாலும் வண்டி ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் வண்டி பாஸ் ஆகிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்பவுமே உருளைக்கிழங்கு வண்டி வந்துச்சுன்னா உடனே ஏற்றிடுவாங்க. இல்லை அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வண்டி இருக்குது, அதுக்கு லோடு ஏற்றிட்டு நமக்கு ஏற்றுவாங்க. இங்கே எதுவுமே கிடையாது, வேற வண்டி இல்லை, எதுவும் இல்லை. நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்தோம், நமக்கு ஏற்றவே இல்லை. இந்த அந்த சின்ன வண்டி வந்துச்சு, அதுக்கு ஏற்றிட்டாங்க. நமக்கு ஏற்ற ஆரம்பிச்சாங்க. மழை வச்சு செய் செய்யின்னு செய்யுது. நனைஞ்சாச்சு ரெண்டு பேரும் ஃபுல்லாக. இன்னும் பாருங்க, பிடிச்சா ஒரு நாலு அடி தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். முடியிற கண்டிஷன் அது ரொம்ப அதிகமாக வருது. அந்த வண்டி கிளம்பிடுச்சு.
நம்ம சரி ஒரு நாலு மணிக்கெலாம் விட்டால் இப்போ மால்தோன் பார்டர், அதான் எம்பி பார்டர்லாம் ஆர்டிஓ நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஓகே நம்ம ஒரு நாலு மணிக்கெலாம் விட்டால் அங்கே காலையிலே பாஸ் பண்ணிடலாம், ஆர்டிஓ தொல்லை இல்லாமல் அப்படின்னு பார்த்தோம். அது முடியாது போல். பாப்போம் மழை எப்போ விடுது எப்போ ஏற்றுறாங்கன்னு தெரியலை. இங்கே ஒரு டீ கடை கூட இல்லை. அது இல்லாமல் இவங்க பண்ணுற டென்ஷன் வேறு. டீ கடை இருந்தால் ஒரு டீ குடிக்கலான்னு பார்த்தா டீ கடையும் இல்லை. பாருங்க தண்ணியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ வந்து ரெண்டு எடை போடணுமா, அதில் இப்போ ஃபஸ்ட் எடை போட்டுட்டோம். போட்டுட்டு மறுபடியும் லோடு ஏற்ற போயிட்டுருக்கோம்னு ஒரு மூணு டன் பக்கம் ஏற்றணும். இப்போ இந்த காற்று நம்ம வண்டி வந்து தாய் தார்பாய் போடாமல் போகிறோம்ல, அப்படியே இந்த பனி அதான் கூலிங் எப்படி வெளியில் போகுது தெரியுதுங்களா பாருங்க. இங்கே அந்த அளவுக்கு தெரியல, ஆனால் கேமராவில் தெரியல, நம்ம நேராக பார்த்தா நல்லா தெரியும். இதில் தெரியுது, இங்கே தெரியுதா பாருங்க இந்த பனி வெளியில் போகிறது. இந்த இடத்துல இப்போ தெரியுது பாருங்க. நம்ம இப்போ ஏன் பின்னாடி இருக்கோம்னா, நம்ம இன்னும் ஃபுல்லாக லோடு ஏற்றி முடிக்கலை, அப்புறம் கயிறும் போடலை. அதனால் வந்து இப்போ நம்ம உள்ளே இருந்தோம்னு வச்சிங்களேன், இந்த எடைக்கு போகிற கேப்பில் எவனாவது மூட்டையை ஆட்டையை போட்டுருவாங்க. அதனால் சொல்லிட்டு தான் நம்ம சேஃப்டிக்கு பின்னாடி நிற்கிறோம். இந்த சந்தில் தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எடை போட்டு லோடு ஏற்றக்கூடிய குடோனுக்கு வந்தாச்சு. பேலன்ஸ் ஏற்றிட்டு இருக்காங்க, மேலே இருந்து கொண்டு வராங்க. ஏற்றி முடிச்சுட்டு அடுத்து தார் மழை வர்றதுக்குள்ளே கிளம்பிடணும் இங்கேருந்து.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க விநாயகர் சிலையை. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கடையில் நைட்டு ரிவர்ஸ் விட்டோம். நைட்டு ஒரு பத்து மணிக்கு. சிட்டி டைம் வந்து எட்டு மணிக்கே முடிஞ்சிடும். உள்ளே வந்திருக்கோம் நம்ம. ஆனால் போலீஸ் இப்போ வந்து பத்து மணி அப்படி இப்போயே உள் நாங்கள் எட்டு மணிக்கு வந்தோம், இப்போயே உள்ளே போகிற மாதிரி இருந்தால் இரநூறுவா கூட உள்ளே விடுறான் அப்படின்றாங்க. அது என்ன கணக்குன்னு நமக்கும் தெரியல. ஒன்று எல்லாம் எப்படி சொல்கிறது, ஸ்ட்ரிக்டாக நேர்மையாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும், பத்து மணினா பத்து மணி தான், பத்து மணிக்கு தான் உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறணும். இரநூறுவா கொடுத்தா இப்போ உள்ளே போகலாம் அப்படின்னா அது சிட்டி டைமுக்கான மரியாதையே அவங்களால போச்சுன்ற மாதிரி தான். எதுக்கு தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம வந்த கடை பேர் ஆர்விஆர். இது மார்க்கெட்லேயே ஒரு நாலு கடை இருக்குது. சரியான மழை நைட்டு. நம்ம எட்டு மணிக்கு வந்தோம். போலீஸ் வந்து உள்ளே வரக்கூடாதுன்ட்டாங்க. யூட்டன் பண்ணிட்டு வந்து பூந்தமல்லி ரோட்டில் நிப்பாட்டினோம் ஃப்ரெண்ட்ஸ். பாயுதுக்கே மடிச்சிட்டோம். மழை இல்லை அப்படின்னு சொல்லி மடிச்சாச்சு. பூந்தமல்லி ரோட்டில் நிப்பாட்டினோம். வெளுத்து வாங்குது மழை. அப்புறம் தார்பாய் போட்டு அப்புறம் தான் வண்டி அப்படியே ஒரு பத்து மணிக்கு எடுத்துகிட்டு வந்தோம். சாம்பிளுக்காக மூட்டைலாம் எடுத்துருக்காங்க பாருங்க. இவங்க லோட் மேன் சொல்கிறாங்க, கிழங்கு நல்ல கிழங்கா இருந்தால் மூணு மணிக்கெல்லாம் இறக்கிட்டு வாடகை கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாகுது. கிழங்கு நல்ல கிழங்கா இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல கிழங்கா இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம லோடு சொன்னால் லோடு ஏற்றிட்டு வந்து சேஃபாக லோடை மட்டும் தான் இறக்க முடியும். அது நல்ல கிழங்கா நல்லா இல்லாத கிழங்கா அப்படின்னு நமக்கு என்ன பார்க்க தெரியும். ஃபஸ்ட்டு மூட்டையில் இருக்குது இது, பார்ப்போம் அவங்க நல்ல கிழங்கு ஏற்றி விட்ருக்காங்களா இல்லை ஆகாத கிழங்கு ஏற்றி விட்ருக்காங்களான்னு. பக்கத்துலேயே வந்து பூசணிக்காய் அன்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. பூசணிக்காய் பாருங்க எப்படி அடுக்கி வச்சிருக்காங்கன்ட்டு.
இந்த பூசணிக்காய் வந்து எப்படி அன்லோட் பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து ஒரு சின்ன டயர், ஆட்டோ டயர் வச்சு கூடையை அதுக்கு மேலே வச்சு அடுக்குறாங்க காயை. ம் தூக்கி விடுறாங்க, அவ்வளோதான். சரி, நம்ம போய் படுப்போம்.